இந்த அவுலியாங்கிறவர் யாரா? தாய் மாதிரியாம், அல்லாங்கிறவர் தகப்ப மாதிரியாம். அது அவ்வளவுக்கு அன்புலாம் காட்ட மாட்டானா, ரொம்ப கடு கரடு முரடா தான் இருப்பானா, இறக்கமெல்லாம் இருக்கானா. இந்த உதாரணத்தை வர சொல்றான் பாருங்களேன். அவன் என்ன அர்த்தத்துல சொல்றாங்கிறதுக்கு வந்து அவன் சொல்ற உதாரணமே உங்களுக்கு காட்டுது. அப்ப அல்லாஹ் எங்க கொண்டே தள்ளிவிட்டான்? அல்லாஹ் என்ன செய்யறான்? வசியத்து ரஹமத்தி குல்ல ஷையின், எனது அருள் அனைத்து பொருட்களை விடவும் விசாலமானது, எல்லாத்தையும் உள்ளடக்கக்கூடிய அளவுக்கு என்னுடைய அருள் வந்து விசாலமானது. அவன் அருள் எவ்வளவு பெரிய அருள்னு கேட்டா அல்லாவே இல்லைங்கிறான், அவனுக்கு சோறு கொடுக்கிறான், அப்படிப்பட்ட அருளாளன். அல்லாவே இல்லைங்கிறான், அவனுக்கு பதவியை கொடுக்கிறான், அவனுக்கு அந்தஸ்தை கொடுக்கிறான், இந்த உலகத்துல சொகுசா வாழ்றான், அவ்வளவு அருள் பண்ணிட்டு இருக்கான். அண்ணன் உன்ன போடா, உன்ன போ, இன்னும் எவ்வளவு திக்கிறேன்னு பார்ப்போம், இந்த பங்களா கட்டிக்க, இந்த காரை வாங்கிக்க, எவ்வளவு போ, எவ்வளவு தூரம் போறேன்னு பா. அப்ப அப்படி அருள் அவனுக்கு. அப்ப நம்ம வந்து அவன் நம்ம வந்து ஒரு மனுஷனை வந்து ஒரு தடவை தப்பு செஞ்சா என்ன செய்வோம்? லேசா திட்டுவோம். ரெண்டு தடவை தப்பு செஞ்சா, மூணு தடவை தப்பு செஞ்சா போடானா விரட்டி விட்டுருவோம். நம்மளை விரட்டி விடுறானா எவ்வளவு தப்பு செய்யறோம், பூமியில இருக்கான்னு விரட்டி விட்டா செத்தாக்கி மூத்தாக்கி இருந்தவன் மூத்தாக்குறானா? அவ்வளவு அநியாயம் பண்ணிட்டு பூமியில நம்மளை வச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப எவ்வளவு எத்தனை தடவை மன்னிக்கிறான்? ஒரு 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 செகண்ட்லையும் தப்பு செய்யறமே, ஒவ்வொரு செகண்ட்லையும் அலட்சியப்படுத்துறானே, விட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறானே, பள்ளிவாசலுக்கு லைஃப் பூரா போகாம இருக்கிறமே, நம்மளை விட்டு வச்சுட்டு இருக்கிறானே, தண்ணி அடிச்சுக்கிட்டே தெரிகிறமே, விட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறானே. அப்ப எவ்வளவு அநியாயம் பண்ணாலும் என்ன செய்யறான்? இந்த இன்னும் எவ்வளவு முடியும் கற்பனை பண்ண முடியாது. இப்படி இல்லாம ஒருத்தன் இறக்கம் காட்டுவான். அவ்வளவு ஆற்றல், அவ்வளவு பவர் இருந்து, என்ன வேண்டாலும் செய்யறதுக்கு சக்தி இருந்து, போங்கடா போங்கடான்னு விட்டு தள்ளுற விட்ட புட்டு பிடிக்கிறானே, இந்த அருள் யாருக்காவது வருமா? அப்ப இப்படி இணை கற்பித்தல் இந்த மாதிரி தான். ஒரு தன்மையில கூட அல்லாஹ் மாதிரி அல்லாவுக்கு ஈக்குவல்னு வந்துடவே கூடாது. இதை நம்ம விளங்கிக்கிறணும். அதே மாதிரி வந்து அல்லாட்ட சிபாரிசு பண்றதுங்கிறாங்கல்ல, சிபாரிசு பண்றதுக்கு என்ன அர்த்தம்ங்க? சிபாரிசு பண்றோம்னு சொன்னாலே அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நம்மளை பத்தி ஒரு ஆள்கிட்ட சிபாரிசு பண்றதா இருந்தால் யார்கிட்ட சிபாரிசு பண்ண போறாங்களோ அவருக்கு நம்மளை தெரியாதுன்னு அர்த்தம். தெரிஞ்சால சிபாரிசு பண்ணுவாங்களா? ஒரு பையனை கூட்டிட்டு போய் அவங்க வாப்பாட்ட நிப்பாட்டி இவர் தான் உங்க பையன் சொல்லுவாங்களா? உங்களை கூட்டிட்டு போய் உங்க வாப்பா முன்னாடி நிப்பாட்டி இவர் தான் உங்க பையன் யாராவது சொல்லுவாங்களா? ஏன் வாப்பாவுக்கு பையனை தெரியாதா? வாப்பாவுக்கு பையனை தெரியுமா தெரியாதா? அது நீ என்னடா சொல்ற, எனக்கு தான் தெரியுமான்னு அவரு. ஒரு மகனை கூட்டிட்டு போய் தகப்பன்ட்டு அறிமுகம் பண்ணி வச்சா அந்த தகப்பன் என்ன சொல்லுவாரு? சிறுப்பாள என்ன எனக்கு தெரியும் உனக்கு தெரிஞ்சு வச்சா ஏன் பையனை எனக்கு சொல்லுவார், கேப்பாரா இல்லையா? அப்ப அறிமுகம் செய்யறது யாருக்கு அறிமுகம் செய்வோம்? அவருக்கு தெரியாத ஆளை கூட்டிட்டு போயிட்டு அறிமுகம் செய்வோம். ஒரு ஆள் இருக்க, நம்ம அத்தா இருக்கிறாரு, அத்தாவுக்கு யாருன்னு ஒரு ஆளை தெரியாது, கூட்டிட்டு போய் நம்ம கூட்டாளி என்னோட படிக்கிறான், இது ஓகே. அப்ப அறிமுகம் செய்யறதுன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? அவனுக்கு தெரியாதுன்னு அர்த்தம். தெரிகிற ஆட்களுக்கு அறிமுகம் செய்ய மாட்டோம். ஆற்காடு வீராசாமியை கொண்டு கருணாநிதி கொண்டு விட்டு வரும் ஆற்காடு வீராசாமி சொல்லுவாங்களா?
சொன்னா என்ன செய்வா? நான் லூசான்னு கேட்பானா இல்லையா? ஜெயலலிதா போய் பன்னீர்செல்வத்தை கொண்டு அறிமுகப்படுத்தலாமா? சோனியா காந்திட்ட போய் மன்மோகன் சிங்க போய் இவர் தான் மன்மோகன் சிங் சொல்லலாமா? தெரிஞ்ச ஆளுக்கு எதுக்கு இப்ப அறிமுகம்? யார் அறிமுகப்படுத்துவோம்? என்னை கூட்டிட்டு போய் சோனியா காந்தி விட்டு அறிமுகப்படுத்தலாம். ஏன்? என்னை சோனியா காந்தி தெரியாது, அதனால எனக்கு வேண்டாம் சோனியா காந்தி தெரியும், என்னை சோனியா காந்தி தெரியாதுன்னு என்னை கூட்டிக் கொண்டு வச்சு இவர் இந்த பேர் இது, இந்த ஊருக்காரரு அது சொல்லலாம். அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அவுலியா வந்து அல்லாட்ட நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவானா? எப்படி? இவர் தான் பிலாலு, தரமணியில் இருக்காரு, அவனுக்கு எப்படி இருக்கும்? நாய் நான் தான் அவனை படைச்சிருக்கிறேன், அவரை படைச்சதுன்னா அவரை எல்லாமே எனக்கு அவர் மனசுல உள்ள கூட எனக்கு தெரியும், அவரை பத்தி எங்களுக்கு நீங்க சொல்லி தர எனக்கு பணம் இல்லையா? அப்ப அல்லாட்ட போய் ரெக்கமெண்ட் பண்ணுவார் என்று சொன்னால் அது அல்லாவுக்கு இழிவா கௌரவமா? இதை கூட வழங்க மாட்டீங்களா? எதுக்கு ரெக்கமெண்ட்? அல்லாட்ட போய் யார்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணலாம்? தெரியாத கூமுட்டைட்டு போய் ரெக்கமெண்ட் பண்ணு. எல்லாருக்கும் அவனுக்கு தெரியுமே. என்னைய போய் ரெக்கமெண்ட் பண்ண போறார்ல, அவர் என்னை தெரிந்து வைத்திருப்பதை விட கோடி மடங்கு அதிகமா அவன் தெரிந்து வைத்திருக்கிறான். என்னை கூட்டிட்டு போறார் இல்லைங்க, அவருக்கு என்ன எவ்வளவு தெரியும்? கொஞ்சம் தான் தெரியும். உசுரோட இருந்தா கூட அப்துல் காதர் ஜீலானி காலத்திலே நான் வாழ்ந்து, அல்லது ஷாகுல் ஹமீது இருக்காரு நாகூர்ல, அவர் வாழும்போது நானும் வாழ்ந்து, பக்கத்து வீட்டுக்காரரா இருந்து, ஒரு தட்டுல ரெண்டு பேரும் சோறு திண்டு நண்பரா நாங்கள் இருந்தால் கூட அவர் என்னை எவ்வளவு தெரிந்து வைத்திருப்பாரோ அதை விட யாருக்கு ரொம்ப தெரியும்? அல்லாவுக்கு தெரியும். அவர் என்னை கூட்டிட்டு போறார். அப்ப அவருக்கு என்ன எவ்வளவு தெரியும்? கொஞ்சம் தான் தெரியும். அதை விட அல்லாஹ் கூட தெரியுமா இல்லையா? அப்ப கூடமாட இருந்து ஒரு படுக்கையில படுத்து கிடக்கிற ஆட்களுக்கு ஒரு அளவு தான் தெரிஞ்சுக்கிறேன்னா, அவர் என்னைக்கே மூத்தா போயிட்டாரு, நீ இருக்கிறியான்னு அவருக்கு தெரியாது. உன்னை பத்தி அவருக்கு எப்படி தெரியும் அறிமுகப்படுத்துறதுக்கு? நான் கேட்கிறேன், உன்னைய பத்தி அறிமுகப்படுத்துவாருங்கிறிய, அறிமுகப்படுத்துவார்னா உன்னை பத்தி அவருக்கு தெரியுமா? அப்ப இந்த மாதிரி தரமணில இன்னாரு பிறந்திருக்காருங்கிறதெல்லாம் அவருக்கு விளங்குமா? அப்ப விளங்குற விஷயத்துல அல்லாவுக்கு சமமாக. மறுபடியும் அறிகிற விஷயத்துல பார்த்தாலும் இவருக்கு அறிவு கூட ஆயிருது. இப்ப இறக்கமும் கூட, யாரு கூட? இந்த செத்து போன ஆளுகளுக்கு தான் இறக்கம் ஜாஸ்தி, அல்லாவுக்கு இறக்கம் கம்மி. அதே மாதிரி வந்து நாலேஜ் எடுத்துக்கிட்டா யாரு கூட? அவருக்கு தான் நாலேஜ் கூட. அவருக்கு என்ன தெரியுது, அல்லாவுக்கு தெரியலையா? யாருக்கு தெரியுது? அப்துல் காதர் ஜிலானிக்கு என்னை பத்தி தெரியுது, என்னை பத்தி அல்லாட்ட அறிமுகப்படுத்த போறாரு அவரு. அதே மாதிரி நாகூர் ஆண்டவருக்கு என்னை பத்தி நல்லா தெரியுது, யாருக்கு தெரியல? அல்லாவுக்கு தெரியல. இப்ப யாருக்கு அறிவு கூட? இவருக்கு தான் அறிவு கூட. அப்ப இது என்ன? இது இது வந்து Islam ஆ? இது இதை கூட சிந்திக்க மாட்டாங்களா? கடவுளை பற்றி இந்த ஒரு இலக்கணத்தை கூட புரிஞ்சு கொள்ள மாட்டார்களா? அப்ப இந்த ஓரிரை கொள்கை விளங்காதனால என்ன செய்யறாங்க? இதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு உதாரணங்களை சொல்லிக்கொண்டு அல்லாஹ்வை இழிவுபடுத்துகிறார்கள். அதே மாதிரி இந்த இடத்துல அல்லாஹ் ஈக்குவலாக்கல, அல்லாஹ்வோட வசத்திடுறாங்க. அதாவது ஈக்குவலா கூட ஆக்கல, இணை கற்பிக்கல, இணை கற்பிக்கிறதை விட பெரிய விஷயத்தை இவங்க செய்யறாங்க. இணைன்னா என்ன? அல்லாஹ் இவரும் சமம்டா தான் இணை. இவங்க வந்து அல்லாஹ்வோட மேலங்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு தெரியாது, இவருக்கு தெரியும். அல்லாஹ் கோபக்காரன், இவர் கருணையாளர் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு மேல கொண்டு வச்சு போடுறாங்க. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுக்கு சமமாவும் ஆக்குவாங்க. எப்படி சமமாக்குவாங்க? இங்க இருந்து கூப்பிடுவான், தரமணில உட்காந்து என்ன செய்வான் ஒருத்தன், நாகூர் ஆண்டவரேம்மா. இதே நேரத்துல என்ன செய்வான், மண்ணில் உட்கார்ந்து ஒருத்தன் நாகூர் ஆண்டவரேம்மா. இதே நேரத்துல ஒருத்தன் வந்து நாகூர்ல இருந்துட்டு நாகூர் ஆண்டவரேம்மா. இதே நேரத்துல ஒருத்தன் மதுரையில உட்கார்ந்துட்டு நாகூர் ஆண்டவரேம்மா. திருச்சியில உட்கார்ந்துட்டு நாகூர் ஆண்டவரேன்னு சொல்லுவான். கும்பகோணத்துல உட்கார்ந்துட்டு ஒருத்தன் நாகூர் ஆண்டவரேம்மா. அப்ப ஒரு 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 செகண்ட்ல, ஒரு நேரத்துல உலகத்துல உள்ள ஆயிரக்கணக்கான பேர் யாரை கூப்பிடுறாங்க? நாகூர் ஆண்டவர்னு கூப்பிடுறாங்கல்ல. நாகூர்ல கந்தூரி நடக்குது. கந்தூரி நடந்தா என்ன செய்யறாங்க? கந்தூரி நேரத்துல எல்லாம் போய் நிக்கிறோம். ஆயிரக்கணக்கான பேர் அங்க குழும்புறான். ஆயிரக்கணக்கான பேர் என்ன பண்றான்? நாகூர் ஆண்டவரே அப்படியா ஊன்னு கத்துறான். அவன் கோரிக்கை கேட்கறான், என்ன பணக்காரனாக்கு அப்படியாக்கு இப்படியாக்கு, எனக்கு பிள்ளைய கொடு, கவலையை போக்கு, மலையை இறக்குன்னு அவன் அவன் என்னத்தை வச்சுக்கிறான் அம்புட்டு கோரிக்கை கேட்கறானா இல்லையா? இவன் கேட்கும் பொழுது என்ன நினைச்சிட்டு கேட்கறான்? எந்த அடிப்படையில் அதை கேட்கறான்? எந்த அடிப்படையில் கேட்கறான்? நாங்க தரமணியிலிருந்து கூப்பிட்டாலும் அவருக்கு விளங்கும், மதுரையிலிருந்து கூப்பிட்டாலும் விளங்கும், திருச்சியில இருந்து கூப்பிட்டானே அதுவும் அவருக்கு விளங்கும், கும்பகோணத்திலிருந்து கூப்பிட்டானே அதுவும் அவருக்கு விளங்கும், ஒரு நேரத்தில் லட்சம் பேர் கூப்பிடுறானே லட்சம் பேர் கூப்பிட்டாலும் அவருக்கு விளங்கும். லட்சம் பேர் ஒரு நேரத்தில் கூப்பிட்டாலும் அவ்வளவு விளங்கும். யாருக்கு விளங்கு? அவர் காதுல உழுவும். காதுல உலாட்டி நீ ஏன் கூப்பிடுற? கூப்பிடுறதுக்கு என்ன அர்த்தம்? அவர் செய்வாரா மாட்டாராங்கிற டாபிக் ரெண்டாவது. அவருக்கு சக்தி இருக்குதா அது பெரிய விஷயம், அதுக்கு போக வேண்டியதே இல்லை. பேசிக் இதுல ஏற்பட்டு போயிடும் எல்லாம். இவன் என்ன நினைச்சிட்டு கூப்பிடுறான்? நான் கூப்பிடுறவருக்கு விளங்கும், மண்ணுல இருந்து கத்துனான ஒருத்தன் அது அவருக்கு விளங்கும், திருச்சியில இருந்து கத்துற விளங்கும். ஒரு செகண்ட்ல நூறு பேர் கூப்பிடுறான், ஒரு செகண்ட்ல ஆயிரம் பேர் கூப்பிடுறான். திருவிழா நேரத்துல லட்சம் பேர் கூப்பிடுவான். விழா விழா காலம் என்ன செய்வான்? லட்சக்கணக்கான பேர் கூப்பிடுவான். அப்ப அம்புட்டு பேர் கூப்பிடுவதும் யாருக்கு விளங்குது? அவர் காதுல விளங்கிட்டு இருக்குது. அது இருக்க போய் தான் நீ கூப்பிடுற. விளங்காது நீ சொல்லுவாய், ஏன் கூப்பிட்ட? விளங்காது நீ சொல்வாயானா கூப்பிட்டு கூடாது. அப்ப உன் நம்பிக்கை எப்படி என்ன? அவருக்கு விளங்கும். என்ன விளங்கு? எங்கிருந்து கூப்பிட்டாலும் விளங்கும், எத்தனை பேர் கூப்பிட்டாலும் அவருக்கு விளங்கும், எவ்வளவு தொலைவில் இருந்து கூப்பிட்டாலும் அவருக்கு விளங்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல. இது வந்து மனுஷனுடைய தன்மையா அல்லாஹ்வுடைய தன்மையா? ஒரு மனுஷனுக்கு வந்து எங்கிருந்து கூப்பிட்டாலும் விளங்குமா? விளங்கும்னா நாங்க மண்ணில் உட்காந்துட்டு இங்க Bayan பண்ணுவேன், நான் எதுக்கு இங்க வரணும்? இங்க எதுக்கு நான் மெனக்கட்டு வரணுங்கிறேன்? நான் எல்லாத்தையும் கூட்டி வைங்க, நான் அங்கிருந்து பேசுறேன், இங்க வந்து நீங்க கேட்கலாமே, முடியுமா? அப்ப எங்கிருந்து கூப்பிட்டாலும் விளங்கும் இருந்தால் நம்ம இங்க வர வேண்டிய தேவையே கிடையாது. அப்ப கிட்டத்தட்ட வந்தா தான் விளங்கும். அப்ப நமக்கு எங்கிருந்து கூப்பிட்டாலும் விளங்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இல்ல?
மனிதனுக்கு இல்லை. இப்ப நம்ம பேசுறோம், இப்ப டைம் கம்மியா இருக்குது, கம்மியான நேரம் முடிக்க வேண்டியிருக்குன்னு வைங்களேன். அப்ப நாலு பேச்சாளர் இருக்கிறோம், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். நீங்களும் பேசுங்க, நானும் பேசுறேன், இவரும் பேசுறோம், மூணு பேர் ஒன்னா பேசுறோம். இப்ப நாங்க மூணு ரெண்டு மூணு மைக்க போட்டு டைம் மிச்சமாகும்ல. ஒவ்வொரு ஆளா பேசிக்கிட்டு இருந்தா ரெண்டு மணி நேரம் தான் இருக்குன்னு வைங்களேன். ரெண்டு மணி நேரத்துல இவருக்கும் டைம் கொடுக்கணும், இவருக்கும் டைம் கொடுக்கணும், எனக்கும் டைம் கொடுக்கணும், சாத்தியப்படாது. நானே ஒன்றரை மணி நேரம் பேசிட்டா இவங்களுக்கு அரை மணி நேரம் பத்தாது. அதனால என்ன பண்றோம், நீங்க ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுங்க, நானும் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுறேன், இவர் ரெண்டு மணி நேரம் பேச, மூணு மைக்கையும் போட்டு பேசுனா உங்களுக்கு ஏதாவது வழங்குமா? மூணு பேர் ஒரே நேரத்தில் பேசுறோம். நான் என் கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவர் இவர் தலைப்பு பேசுறாரு, இவரு இவர் தலைப்பு பேசுறாரு. என்ன வழங்கும் உங்களுக்கு? ஒண்ணும் வழங்காது. ஏதோ உலகல் கிச்சு சத்தம் கேட்குமே தவிர ஏதாவது புரியுமா? ஒரு நேரத்துல மூணு பேர் பேசுறது உங்களுக்கு வழங்காது, ரெண்டு பேர் பேசுறதா வழங்குமா? வழங்காது. அந்த கேப்ல வேணா வழங்கும். நான் ஒரு மூச்சு விடும் போது அவர் ஒரு வார்த்தை விடுவார்ல, அது வழங்கு. அவர் மூச்சை நிப்பாட்டும் போது நான் ஒரு வார்த்தையை விட்டா அப்படி ஒண்ணு ஒன்று வந்து விடுவோமே தவிர ஒரு நேரத்தில் வரக்கூடிய ரெண்டு பேருடைய பேச்சையும் விலகி இவர் இதை இந்த காதுல நீங்க சொல்லுங்க, இந்த காதுல நீங்க சொல்லுங்கன்னு கேட்க இயலுமா உங்களுக்கு? ரெண்டு காது இருந்து கூட ரெண்டு கேட்க இல்லை. மூணு விட்டுருங்க, மூணு காது இல்ல, ரெண்டு காது இருக்குதுல. வலது காதுக்கு அபு சுகைல் பேசுங்க, இடது காதுக்கு பிலால் பேசுங்க, நடக்குமா? நடக்காது. அப்ப நம்முடைய மனிதனுடைய கேட்கிற தன்மை எவ்வளவு? ஒரு நேரத்தில் ஒண்ணுதான் கேட்க இயலும். ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்ல இருந்தா தான் கேட்க இயலும், குறிப்பிட்ட காத்து ஓட்டம் இருந்தா தான் கேட்க இயலும். இதெல்லாம் இல்லாட்டி கேட்க இயலுமா? கேட்க இயலாது. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், இங்க இருந்துகிட்டு பேசுறது நாகூர்ல மௌத்தா போய் அடங்கி இருக்கிறார அவரு கேக்குதான், மண்ணடியில இருந்து பேசுறது அவரு கேக்குதான், மதுரையில இருந்து பேசுறது அவரு கேக்குதான், கபரு கிட்ட நின்று பேசுறது அவரு கேக்குதான். அட இப்படி எங்க இருந்து பேசினாலும் கேட்கறது அல்லாஹ்வுடைய தன்மையா மனுஷன் தன்மையா? இதுதான் டாபிக். எங்கிருந்து பேசினாலும் கேட்குதல் என்பது அல்லாஹ்வுடைய தன்மை தானே தவிர மனிதனின் தன்மை கிடையாது. மனிதனுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆற்றலை அல்லாஹ் என்ன செய்யல, தரவே கிடையாது. இதை நம்ம விளங்கிட்டோம்னா சமமாக்கி விட்டான். என்ன சமமாக்கிட்டான்? அல்லாஹ் எப்படி கேட்பானோ அப்படி கேட்பான் இவர். யாரு? அப்துல் காதிர் ஜிலானி. இதை நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதனுக்கு இந்த மாதிரி ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருந்தால் யாரு கொடுத்திருக்கணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்திருக்கணும். அவங்க ஒரு நேரத்துல ரெண்டு பேர் பேச கேட்க இருந்துச்சா? இவர் மூத்தா போன பிறகு கேட்பார் நீங்க நினைக்கிறீங்க. நம்ம உலகத்துல எந்த மூலையிலிருந்து யாரு கூப்பிட்டாலும் அப்துல் காதிர் ஜிலானிக்கு விளங்கும், நாகூர் ஆண்டவருக்கு விளங்கும் அப்படின்னு நினைக்கிறோமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல வாழும்போது இந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்களா? ஒரு நாள் தொழுவிக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுவிக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சத்தமா ஓதி தொழுவிக்கிறாங்க.
அவரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுறாரு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க, சரியா வரமாட்டேங்குது. அவரும் ஓத இவரும் வந்தா தடுமாறும்ல. நான் பேசிட்டு இருக்கும்போது இவரும் பேசினா எனக்கு தடுமாறும்ல. அப்ப நான் பேசிட்டு இருக்கும்போது இவங்க பாட்டு பேசிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு தடுமாறும்ல. இதே சத்தத்துல பேசினா கொஞ்சம் அப்படி இப்படி பேசினா தடுமாறாம போயிட்டு இருக்கலாம். அதே மாதிரி பேசினா தடுமாறும்ல. அப்ப பள்ளி வாசல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஓதுறாங்க. பின்னாடி இருக்கிற ஒருத்தர் என்ன செய்யறாரு, அதே மாதிரி அவரும் ஓதுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழப்பம், ஓத முடியல. சபி இஸ்ம ரப்பிக்கல் ஆலான்னு அர்த்தம் வரமாட்டேங்குது. ஏன்னா அவரும் சொல்றாரு, ஒரு கன்ஃபியூஸ் கன்ஃபியூஸ் ஆகி போயிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுது முடிஞ்சிருச்சு. தொழுது முடிஞ்சு என்ன சொன்னாங்க, யாருப்பா ஓதுனது கேக்குறாங்க. நான் தான். இனிமே இந்த மாதிரி ஓதாதப்பா, நீ ஓதுனா எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது, எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது, எனக்கு ஓத முடியல. அப்ப ஒரு மனிதனுடைய கேட்கிற திறன் என்னன்னு வாங்கி போச்சா? அவர் ஓதிக்கிட்டு இன்னொரு ஆள் பேசும்போது அவர் ஓத முடியல, அதை கேட்டா இவருக்கு பேச முடியல. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூலுக்கே இப்படின்னு சொன்னா அப்ப எப்படி இவர் நாகூர் ஆண்டவர் கேட்பாருங்கிறீங்க? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு ஒரு ஆள் தான் இத்தனைக்கு ரசூல்லா ஓதுமோ அவர் ஓதுறாரு, அது டிஸ்டர்ப் ஆகுன்றாங்க, எனக்கு ஓத முடியலங்கிறாங்க. நீ பாட்டுக்கு ஓதியா நான் பாட்டுக்கு ஓதுவேன்னு ஓத முடிஞ்சா? அப்ப மனிதன்கிறது இப்படித்தான், அல்லாஹ்வுடைய ரசூலே இப்படித்தான் வச்சிருந்தா நம்ம பாக்குறோம். அதே மாதிரி இன்னொன்னு கவனிங்க, அந்த அப்துல் காதர் ஜிலானி வாழ்ற காலம் நாகூர்ல இருந்தார்ல, அவர் வாழ்ந்த காலத்தை வச்சுக்கிறோம். அவர் வாழ்ந்த காலத்துல எவனாச்சும் ஒரு அமெரிக்காக்காரன் போய் அவர்கிட்ட இங்கிலீஷ்ல பேசினா அவர் விளங்கிருக்குமா? விளங்கிருக்காது. அப்துல் காதர் ஜிலானி இந்த உலகத்துல வாழ்ந்தார்ல, வாழும் போது அவர் என்ன பாஷை அவருக்கு தெரிஞ்சிருந்துச்சோ அந்த பாஷை தான் அவருக்கு தெரியும். தெரியாத பாஷையில கூப்பிட்டு அவர் விளங்கி இருக்குமா? உசோடு இருக்கும்போது விளங்கி இருக்காது. ரசூலுல்லாவுக்கு விளங்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல இருக்கும் பொழுது அவங்க ஜனாதிபதியாகவும் இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலாவும் இருக்கிறாங்க. ஜனாதிபதிங்கிற முறையில பல நாட்டு மக்களும் வந்து சந்திக்க வருவாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை அவங்களுக்கு மொழிபெயர்த்து சொல்வதற்கு, அவங்க சொல்வதை ரசூலுல்லாஹ்வுக்கு மொழிபெயர்த்து செல்வதற்கு மொழிபெயர்ப்பாளர் வச்சிருந்தாங்க. யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈரான்ல இருந்து வந்து பார்சியில பேசினா நீ எந்த பாஷை உலகத்துல எதை வேணாலும் பேச எனக்கு தெரியும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துல வாழும் பொழுது